ஹாய், நம்ம ரொம்ப நாள் ஆச்சு விலாகில் பார்த்து. சரி, அச்சுவுக்கு கொஞ்சம் முடியல, அதனால் நம்ம அதிகமாக விலாக் ஒன்றும் எடுக்கலை. சரி, இப்போ என்னென்னா நம்ம அன்றைக்கே ஸ்டிச்சு வந்து எடுத்தோம். ஸ்டிச் எடுத்தோம், அந்த போர்ஸ் வந்து இன்னும் க்ளோஸ் ஆகலை. அதனால் லைட்டாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டுருக்காங்க. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு.
அம்மா இது என்னம்மா நூல்
அது இந்த சைடு இருந்து பிரித்து எடுக்கும்போது சரியாக வந்துடும். இன்றைக்கி மறுபடியும் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு போகணும். ட்ரெஸ்ஸிங் பண்ண போகும்போது
நல்லா இருந்துச்சுன்னா வந்து என்ன பண்ணுவாங்க?
ம் இது இப்போது
நல்லா இல்லைன்னா மறுபடியும் சுத்து போடுறாங்க.
அந்த போர்ஸ் வந்து இன்னும் க்ளோஸ் ஆகலை அப்படின்னா ஸ்டிச்சு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆல்மோஸ்ட் இப்போ கொஞ்சம் ஒரு அளவுக்கு அது வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அந்த ஸ்டிச்சு போட்டது தான்.
ஏன்னா எனக்கு தயிர் சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டேன். பொடியோட எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சாப்பிட்டேன். ஸ்நாக்ஸும் எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சாப்பிட்டேன்.
சாப்பாடே சாப்பிட்றது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவளுக்கு வெறும் தயிரை மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறான்னு நினைக்கிறேன். ஆனால் அது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்லி புரிய வச்சாலும் புரிய மாட்டேங்குது.
அம்மா எனக்கு பர்கர் வேணும்.
மண்டமாக கொட்டிடுவேன். இப்போ இன்றைக்கி மறுபடியும் ட்ரெஸ்ஸிங் பண்ண போகணும். போயிட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? எப்படி இந்த புண்ணு ஆறுறதுக்கு இனி ஒரு வாரம் கூட ஆகும்னு நினைக்கிறேன். நல்லா ஃபுல்லாக அந்த இது ஸ்டிச்சு மாதிரி இந்த மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆகும்போது ஆமாம், இப்படி தான் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஏன் எப்படி ஆகும்? எனக்கு வேணாம்.
இப்படி தான் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு மாதத்துக்கிட்ட ஆகிறதுக்கு வாய்ப்பாகலாம்.
எப்படி ஆகும் காட்டு? எப்படி அதுல சுவிட்ச் போட்டாங்களா? விடு.
ஸ்டிச்செல்லாம் போடல, சும்மா.
சும்மா
அப்புறம் சரி, இப்போது அவளை வந்து ஹாப்பி பண்ணுறதுக்காக நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பர்கர்.
பர்கர்.
ஆல்ரெடி பர்கர் பண்ணு நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இதில் ஏதாவது ஸ்பெஷலாக நம்ம வந்து செஞ்சு வெரைட்டி ஏதாவது செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இப்போ இருக்கோம்.
இதுல ரெண்டு ரெண்டு நாலு மூணு.
அதுக்காக கேபேஜ் இருக்குது, முட்டை இருக்குது. இதை மட்டுமே வச்சு கட்லெட் இல்லாமல் நம்ம ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு அம்மா ஒன்று புதுசா வாங்கி.
இப்போ வந்து அச்சுவை ஹாப்பி படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து கடைக்கு போயிருக்காங்க. என்ன வாங்கிட்டு வராங்க அப்படிங்கிறது தெரியல.
ஓ அம்மும் ராகேஷ் அண்ணாவும்
அம்மும் ராகேஷ் அண்ணா இல்லை, அக்காவும் ராகேஷ் அண்ணாவும். ஆமாம், நீ ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டியா?
முடிச்சிட்டேன்.
எப்போ முடிச்ச?
கிளாஸ்
வந்ததுலேருந்தே எழுதலை, எப்படி நீ முடிச்ச?
கிளாஸ்ல
கிளாஸ்லேயே ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா? அதுக்கெல்லாம் டைம் கொடுத்தாங்களா? வாங்க வாங்க வாங்க. என்ன முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? முட்டை, சீஸு, ஓ பர்கர் பன்னு, இது என்னது?
உள்ள இருக்குது ஒன்று.
கட்லெட்டு தானே?
ஆமாம் ஆமாம்,
ஆ, பர்கர் பண்ணுங்கும் போதே இது கட்லெட்டு தான் நம்ம மனசில் தெ தெரிஞ்சுக்க வேண்டியது. சரி சரி, இது ஓகே. இது யார் செய்கிறது?
நீதான்.
நான் ஏன் செய்ய போகிறேன்? எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நீ செய்.
என் வேலை என் வேலை என் வேலை.
அம்மாவும் பார்க்குறது தான் வேலை.
கட்டிங் யாராவது தான் செஞ்சு தருவேன் நான்.
சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னா சாப்பிட்ற வேலை. கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்?
சரி, கட்டிங் நான் பண்ணி தரேன்.
ம்,
அவன் கட்டிங் பண்ணுவான், நீ சேவிங் பண்ணி ஷார்ப்பாக கொண்டு வந்துரு. ஓகே.
சேவிங் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றலாம்.
ஆ, எனக்கு கொடுக்காம யாராவது சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோ, வயிற்றால போயிடும்.
சாப்பிட்டுக்கலாம். என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
ம் சரி, இதெல்லாம் ஓப்பன் பண்ணு.
ஓகே, தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து வைங்க போங்க.
தட்டு எட்டு வா, தட்டு தட்டு எட்டு வா.
அக்கா ஒன்று பண்ணலாக்கா, பன் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அது மேலே வச்சு இதை அப்படியே வச்சு ஆ இதை உடச்சி அப்படியே போட்டு அப்படியே சமைச்சு அப்படியே எல்லாத்தோட வாய்க்குள்ளே துருவி விட்டா வரும்.
வெறும் பண்ண அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் தின்றுவான்.
கடவுளே,
வெட்டு.
பன் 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 பன்.
இது இதை எடு, போதும் பண்ணு.
இது பாருங்க, டேஸ்டியான சிக்கன் கட்லெட்.
ஏய், உனக்கு மட்டும் சிக்கன் கட்லட்டா?
எல்லாத்துக்கும் தாம்மா.
ஆ அதான் நான் அவளுக்கு மட்டும் வாங்கிட்டாலோன்னு நான் நினை தப்பாக நினச்சிட்டேன். எல்லாத்துக்கும் வாங்கியிருக்கா, நல்ல பிள்ளை. சரி, முட்டை ஆம்லேட் போடும்போது ஆ ஓகே, எனக்கு சேர்த்து ஒன்று போட்டுத்தாங்க.
எல்லாம் வெட்டிட்டு கூப்பிடலாம்
எல்லாத்தையும் வெட்டிட்டு கூப்பிடுங்க.
எல்லாம்.
எல்லாத்தையும் வெட்டிட்டு கூப்பிடுங்க.
ஏய்
நீ தான் வெட்டவே செய்யணும். வெட்டிட்டு கொடுக்கணும்.
முதல்ல பண்ண. இப்போ வந்து இந்த கிச்சனை வந்து நான் வந்து வாடகைக்கு எடுத்துட்டேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு. எதுக்குன்னா வந்து பர்கர் செய்யறதுக்கு. பர்கருக்கு தேவையானது பட்டர். பட்டர் போட்டு இது முதல்ல வறுக்கலாம். நாங்கள் வந்து இது வாங்கினோம், ஏதாவது யூஸ் ஆகும் அப்படின்னு நாங்கள் வாங்கினோம். இதை வந்து நாங்கள் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இல்லை இல்லை மேலே வச்சு இப்போ வந்து இந்த
Hello, this one you are doing?
Ah burger. இப்போ வந்து பண்ணை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
Burger.
இங்கே பாருங்கள், இப்படி வந்து அந்த பன் வந்து கெட்டு போயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து இது வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமா.
இப்போ வந்து இந்த பண்ணை வந்து நான் டோஸ்ட் பண்ண போகிறேன். இந்த பண்ணை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அந்த பன் வந்து கெட்டு போயிடுச்சு, அதனால வந்து இந்த பன்னில் நான் டோஸ்ட் பண்ணிக்க போகிறேன். டோஸ்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான். இப்போ இது எதுக்காக தெரியுமா? இதில் அப்படியே மேலக்கு அப்படியே தடவி விட்றக்காக. இப்போ வந்து பண்ணெல்லாம் வந்து டோஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். ஓரளவுக்கு சுமாராக டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி அடுத்து வந்து நம்ம ஸ்பெஷலாக இதில் ஒன்று பண்ண போகிறோம். அது என்னென்னா வந்து ஆம்லேட் தான் போட போகிறோம். ஆனால் ஆம்லேட்டே இந்த டைம் வந்து நம்ம வித்தியாசமாக போட போகிறோம். அதான் அதான் எப்படி பார்க்கலாம் பார்க்கலாமா? இதில் வந்து ஸ்பெஷலாக நைட்டு இது கொஞ்சம் போட்டிருக்கிறேன், இந்த சில்லி ஃப்ளேக்ஸு. இது எதுக்கு எப்படி கிடைக்கும்? பீஸாவுக்கு வந்து வாங்கினா கிடைக்கும், அதை வச்சு நாங்கள் போட்டிருக்கிறோம். நல்லா நம்ம இது பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ பர்கர் தானே செய்கிறோம், அப்போ அதுக்களவாக ஒரு ஒரு ஆம்லேட் இருக்கணும்னு சொல்லி இந்த ஒரு மோல்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த மோல்டுக்குள்ளே நான் ஆம்லேட்டை போட்டு இது பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ அந்த சைஸ்லேயே ஒரு ஆம்லேட்.
ஐயோ வரமாட்டேங்குது. வந்துச்சு கொஞ்சம் இது மாதிரி வந்துச்சு. இந்த இடத்துல எண்ணெய் தடவாதனால வந்து அது அப்படி வந்திருக்குது. சரி ஓகே, டபுளாக வந்துருச்சு. இப்போ அதில் வச்சு நல்லா வரல, அதனால கல்லையாக மாற்றிட்டோம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. Wow super. அம்மா அபியம்மா இங்கே வாமா. பாத்தியா என்னோட திறமை எப்படின்னு? இப்படி நிப்பியப்பா நீ?
வாவ் சூப்பர், செம்மையா இருக்கு. அப்படியே பண்ணு மாதிரியே இருக்கு.
ஆ அப்படியே வைக்கணுமா?
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. திருப்பி போடு.
ஆ திருப்பி போடுறேன் இருமா. மா ஐயோ ஐயோ, ஏ என்ன பண்ணு மாதிரியே இருக்குதுமா.
அதான் பண்ணு பண்ணு, அது கண்ணு மாதிரி, கண்ணம் அது சின்ன மாதிரி. இதே இதே பாரு, இனி மேலே பொஃப்னு வருது. அதை வச்சிருக்கலாமா இருந்தா? ஐயய்ய, அதை வச்சு நல்ல ஷேப்ல அப்படியே வந்திருக்கும்.
சரி விடு, சரி அடுத்து பார்த்துக்கலாம்.
சரி, அடுத்தது பார்த்துக்கலாம். ஓகே
ம் இதுக்காக கொஞ்சம் கேப்சிகம்ஸ் வெட்டிக்கிறேன், போதும், இதுவே ஜாஸ்தி. அதை அப்படியே டாப்பிங்ஸ் மாதிரி வைக்கணும். இனி வெங்காயம் வெட்டிக்கலாம். ஓகே மேலே டெக்கரேட் பண்ணிடலாமா?
ஓகே, இப்போ இந்த பர்கருக்காக நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பன்னு, இந்த
டெக்கரேட்டட் பண்ணிட்டு சீஸ் ஃபஸ்ட்டு சீஸ்லேருந்து காட்டலாம்.
சரி,
சீஸ் அஞ்சு சீஸ் வச்சுருக்குறோம்.
ம்
அப்புறம் அஞ்சு பன்னு வச்சுருக்குறோம்.
ம்
அப்புறம் ஒரு மைனஸ் பேக்கெட் வச்சுருக்குறோம்.
ம்
அப்புறம் அஞ்சு கட்லெட், அஞ்சு எல்லாமே அஞ்சு தான். ஆம்லெட், அப்புறம்
ம்
இதுலேயே அஞ்சு வெங்காயம் நிறைய வச்சுருக்கிறேன். இது வந்து கேப்சிகம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறோம். இதை வந்து டோஸ்ட் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கிறோம்.
கேபேஜ்.
ஏன்னா வெறுமன் சாப்பிட்டா கொஞ்சம் நீனா சாப்பிட்ருவேன், எங்களால் சாப்பிட முடியாதுல்ல.
ஓ, I think என்ன ஆடு மாடுங்கிறாங்க.
அதான் ஆடு மாடெலாம் வந்து வெறுமனை சாப்பிடு. அதனால் நான் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டேன்.
ஆனியன் ஆனியன் சாஸ்.
அப்புறம் வெங்காயம், அப்புறம் வந்து சாஸ்.
சாஸ் பேக்கெட், இந்த சாஸ் பேக்கெட்லாம் நம்ம வாங்கலை. ஆக்சுவலாக இந்த கட்லெட்டு சாப்பிட வாங்கும்போது கொடுத்தது, அப்புறம் இந்த பீஸா வாங்கும்போது கொடுத்தது.
அஞ்சு பாக்கெட்டுக்கு இவ்வளோவா?
பீஸா எப்போ
சரி ஓகே.
நான் நம்மளே பண்ணலாம்,
வாங்கினது?
ஆமாம், நீயே பண்ணு, அவங்க அவங்களே பண்ணுங்க.
அவங்க அவங்களே பண்ணணும்.
ஆ சரி ஓகே.
ஓகேவா?
ம்
ம்
நல்ல. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
சரி ஓகே. என்ன பண்ணணுன்னே தெரியாமல் என்ன எடுத்து வச்சுருக்கேன்.
நெக்ஸ்ட்டு இதுதான் எடுத்து வைக்கணும்.
ஓகே, பன்னு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இதாகி போச்சு, இருந்தாலும் பரவாயில்ல.
ஏ பைத்தியம், ஃபர்ஸ்ட் சாஸ் வைக்கணும்.
சாஸ் எனக்கு பிடிக்காது.
ஃபஸ்ட்டு மயனஸ் தேய்க்கணும், சரியா?
ஓகே, நான் ஒரு ஸ்பூன் எடுத்து
ரெண்டு சைடுமே போட்டு. ம் ஸ்பூனெல்லாம் வேண்டாம், இங்கே வா, நான் இப்படி சொல்லித்தரேன் ஐடியா. இப்படி போட்டுக்கணும், இப்படி போட்டுக்கணும்.
ம் கையில் தடணுமா?
இல்லை
அப்படியே நாக்கு வச்சு
ஐ
சி
ம் இந்தா இப்படி போட்டுட்டு இங்கே பார்த்துக்க, இது இப்படி இருக்குல்ல, இதை இப்படி எடுத்து இப்படியே தேய்ச்சிக்கலாம்.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
வாவ், செமையா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. ஓகேவா? இதுக்கு ஸ்பூனோ எதுவுமே தேவையில்லை.
நம்ம காட்டில் வாழ்கிறோம்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இவன் ரோட்டில் வாழ்ந்துட்டு இருக்கான். ம் ஓகே, நீ ஊற்றிட்டியா? இந்தா.
இங்க பாருங்க, ரெண்டு கண்ணு ஒரு மூஞ்சி ஜே மாதிரி வந்துருச்சு.
ம் பர்கர் செஞ்சு நைட்டே ஆகிப்போச்சு.
இங்க பாரு, இங்க பாருமா.
ஆ ஓகே ஓகே ஓகே. ம் இனி அடுத்ததாக என்ன வைக்கணும் அப்படின்னா அந்த இது குடமிளகா வச்சிடலாம். சரியா? எல்லாம் ஒரு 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 குடமிளகா எடுத்து வைங்க.
இங்கே கொடை மிளகால கொடை.
இல்லை, சாஸ் தான் ஊற்றணும் இப்போ.
இல்லை இல்லை, சாஸ் அப்புறமா ஆம்லெட் மேலே ஊற்றலாம்.
நானு
சரி, எனக்கு அது வேண்டாம். நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேப்சிகம் வச்சுட்டேன், அப்புறம் ஆனியன் வச்சுட்டேன்.
நானு அது போட்டேன். அப்புறம் நான் எடுத்து வச்சு
அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க பண்ணிக்கோங்க.
எனக்கு ஒன்று,
ஓகேவா? ஆனியன் எடுத்து போட்டாச்சு.
எனக்கு ஒன்று.
அடுத்தது ஃபஸ்ட்டு நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கேப்ஸ் கேப்சிகம் சி கேபேஜ் இதில் வச்சுக்கிறேன்.
அச்சோ, அதை எடுத்து
அடுத்தது சீஸ் பேக்கெட். சீஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love cheese.
பயமாச்சு. அதுலேயே ரெண்டு வச்சுருக்கனால ரெண்டு
இப்போ கொஞ்சம் கேப்சிகம் கேப்சிகம்மு ஃபஸ்ட்டு வந்து மைனஸு, அதுக்கப்புறம் சாஸு, அப்புறம் வந்து சீஸு, அப்புறம் கேப்சிகம்மு, கேபேஜ் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ம் வச்சுட்டேன்.
ஈஃபில் டவர் ரெடி ஆயிடுச்சு.
வச்சுட்டு ஏ என்னோடது ரெடி ஆயிடுச்சு.
என்னோடதா?
என்னோடது ரெடி ஆயிடுச்சு.
ம்
நான் வந்து கொஞ்சம் புல்டோசர் எடுத்து இது மேலே வைக்கலான்ட்டு இருக்கிறேன். நசுங்க இருக்கு,
சரி, ஓகே.
ஐயோ சாஸ்
எல்லாத்தோட ஹைட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வாய்க்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும்.
ம் கிட்டத்தட்ட எல்லாரோட ஹைட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இது சாப்பிட ரெடி ஆயிருச்சு. எல்லாரும் சாப்பிட ரெடி ஆயிடலாமா?
ஆ ரெடி ஆகலாம்.
ஓகே,
அக்கா, அது எடு.
ம்
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்கும். ம் அப்படி இவர் சாஸ் பைத்தியம். நான் சாஸே ஊற்றல, எனக்கு சாஸ் பிடிக்காது.
பார்,
எனக்கு வச்சு சாப்பிடவே முடியல.
நல்லா இருக்குதாம்மா?
இரு,
அச்சு, நீ ஒவ்வொன்றா தனித்தனியாக சாப்பிடுச்சு.
இந்தா.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதா?
ம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாஸ் ஊற்றிருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது.
ம், அதான் அவன் என்னமோ எப்படிரா ஏன்டா எப்படி சாப்பிட்ற?
ஆம்லேட் நல்லாயிருக்கும்.
அதனாலயா? ஆம்லேட் மட்டும் ஸ்பெஷலாக நம்ம செஞ்சோம்.
சீஸ் மட்டும் தான் நல்லா இருக்கும்.
ஓகே, இன்னைக்குள்ளது அப்படியே முடிஞ்சுது. இந்த vlogல நம்ம பர்கர் செஞ்சு நல்லா டேஸ்டியாக சாப்பிட்டாச்சு. இனி அடுத்த vlogல பார்க்கலாம். டாட்டா, பாய்.
முறுமுறுனப்ப நல்லாவே இல்லை.